தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் பன்னிரண்டு. அந்தணர் ஒழுக்கம். அந்தணர் என்பது யார்? அவர் எப்படி இருக்க வேண்டும்? பாடல் இருநூற்று இருபத்தி நான்கு. அந்தணர் ஆவோர் அறுதொழில் பூண்டுளோர் செந்தழல் ஓம்பி முப்போதும் நியமம் செய் தம் தவ நற்கருமத்து நின்று ஆங்கிட்டு சந்தியும் ஓதி சடங்கு அறுப்போர்களே. விளக்கம்: அந்தணர்கள் என்பவர் வேதங்கள் ஓதுதல், கற்ற வேதங்களை பிறருக்கு கற்றுக் கொடுத்தல், வேத முறைப்படி யாகம் வளர்த்தல், பிறருக்கு யாகம் செய்யும் முறையை கற்றுக் கொடுத்தல், தானம் கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தானம் தருதல், பிறரிடம் இருந்து தானம் பெறுதல் ஆகியவற்றை செய்பவர்களே அந்தணர்கள் ஆவார்கள். அது மட்டுமின்றி தூய்மையாக இருத்தல், இறையருளோடு இருத்தல், அளவான உணவு, பொறுமையோடு இருத்தல், நேர்மையுடன் இருத்தல், பொய் பேசாது சத்தியத்தை கடைபிடித்தல், சத்தியத்திற்காக வைராகியத்தை வளர்த்தல், காமத்தை எண்ணாதிருத்தல், களவு எண்ணாமல் இருத்தல், கொலை எண்ணாமல் இருத்தல் ஆகிய பத்து குணங்களையும் தானும் அறிந்து பிறர் அறிந்து கொள்ள செய்து நியமத்தின் வழி நடக்க வேண்டும். தாம் கடைபிடிக்கும் தவத்திலும் நல்ல காரியங்களை செய்யும் கருமங்களிலிருந்தும் எப்போதும் தவறாமல் நின்று நல்லது தீயது ஆகிய அனைத்து சடங்குகளையும் பிறருக்காக செய்து கொடுப்பவர்களே அந்தணர்கள் ஆவார்கள். திருச்சிற்றம்பலம்.